எப்பதான் முடியும்? சீக்கிரமா முடிஞ்சா நல்லது.
Sembarithi நேயர்களுக்கு வணக்கம். நான் தற்போது வடசென்னை வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையம் அருகிலுள்ள டாக்டர் அம்பேத்கர் கல்லூரி சாலையில் கணேசபுரம் ரயில்வே சுரங்கப்பாதை அருகில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். சென்னையின் முக்கியமான பகுதியிலிருந்து வியாசர்பாடி, கொடுங்கையூர், மாதவரம், பெரம்பூர், கவியரசு கண்ணதாசன் நகர், மகாகவி பாரதி நகர் போன்ற பகுதிகளுக்கு இந்த சுரங்கப்பாதையின் வழியாகத்தான் சென்று வர வேண்டும். தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இந்த சுரங்கப்பாதையை கடந்து சென்று வருகின்றன. ஆண்டுதோறும் மழைக்காலங்களில் புளியந்தோப்பு மற்றும் வியாசர்பாடி பகுதிகளில் பெருக்கெடுத்து வரும் மழைநீர் இந்த சுரங்கப்பாதையின் கீழ்தான் குளம் போல நிரம்பி நிற்கும். அதை நாளிதழ்களின் புகைப்படங்கள் வாயிலாகவும் தொலைக்காட்சி வாயிலாகவும் நீங்கள் அறிந்திருக்கக்கூடும், பார்த்திருக்கக்கூடும். இந்த சுரங்கப்பாதையின் கீழ் மழைநீர் குளம் போல தேங்கி நிற்பதினால் இருபுறமும் போக்குவரத்து தடைப்பட்டு மக்கள் மிகவும் அவதிப்பட்டு வந்தனர். இப்பகுதி மக்களும் வாகன ஓட்டிகளும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். ஆண்டுதோறும் இந்த சுரங்கப்பாதையின் கீழ் மழைநீர் குளம் போல தேங்கி நிற்பதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதை உணர்ந்த நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாநகராட்சியினுடைய மேயராக இருந்த காலத்திலிருந்தே இப்பகுதியை பார்வையிட்டு ஆய்வு செய்து தற்காலிக தீர்வுகளை செய்து வந்தார். தற்போது அவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இந்த கணேசபுரம் மேம்பாலத்தை கட்ட ஆணையிட்டார். நிதி ஒதுக்கி இந்த பாலப்பணிகளை உடனடியாக தொடங்கி முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து கடந்த 2022ஆம் ஆண்டில் இந்த கணேசபுரம் பாலப்பணிகள் தொடங்கப்பட்டது. முதலில் 142 கோடி ஒதுக்கப்பட்டு அதன் பிறகு நிர்வாக காரணங்களால் 226 கோடி நிதி ஒதுக்கப்பட்டு பாலப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்பட்ட சுணக்கத்தையொட்டி பாலப்பணிகள் முழுவீச்சில் நடைபெறவில்லை. கடந்த நவம்பர் மாதம் இது குறித்து சென்னை மாநகராட்சி அதிகாரிகளிடம் கேட்டபோது வரும் மே மாதத்திற்குள் பாலப்பணிகள் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்படும் என்று கூறினார்கள். இதுவரை 50% பணிகள் தான் நிறைவு பெற்றிருக்கிறது. பாலப்பணிகள் இன்னும் முழுமையடையவில்லை. வியாசர்பாடி மகாகவி பாரதி நகரிலிருந்து கன்னிகாபுரம் பகுதிக்கு வருவதற்கு 1.5 கிலோமீட்டர் தூரம்தான். ஆனால் இந்த பாலப்பணிகள் நடைபெற்று வருவதால் சுமார் 8 கிலோமீட்டர் சுற்றி வரக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர்.
அருகிலுள்ள சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை பிரதான நெடுஞ்சாலையாகும். அதற்கு இணையான சாலையாக டாக்டர் அம்பேத்கர் கல்லூரி சாலை இருந்தது. ஆயிரக்கணக்கான வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் தினமும் பயன்படுத்துகிற இந்த சாலை இப்போது மூடப்பட்டிருப்பதால் பொதுமக்கள் சுமார் 10 கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றி சென்று சென்னையினுடைய முக்கிய பகுதிகளை அடைய நேர்கிறது. இதனால் பொதுமக்கள் மிக பெரும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். சென்னை மாநகராட்சியும் தமிழக அரசும் உடனடியாக இப்பிரச்சனையில் தலையிட்டு கணேசபுரம் மேம்பாலத்தை போர்க்கால அடிப்படையில் முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விட வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
2 ஆண்டுகள் வந்து மக்கள் பெரும் சிரமத்துக்குள்ளாயிட்டாங்க. இந்த கட்டுமான பணியினால் போக்குவரத்து வெகுவாக பாதித்திருக்கிறது.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லா கட்டி ரெடி பண்ணிவிடுங்க.
எப்படி இதெல்லாம் தாண்டி போனோம்னா ஒரு ஹவர் 2 ஹவர் ஆகுது.
2 ஹவர் ஆகுது.
சீக்கிரமா முடிங்க.
வேலைக்கு போக ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த பக்கத்துல மேம்பாலத்தை கொஞ்சம் சீக்கிரம் கட்டி கொடுங்க.
கணேசபுரம் ரயில்வே மேம்பாலத்தின் ஒரு பகுதி பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியிலும் இன்னொரு பகுதி திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியிலும் அமைந்துள்ளது. உடனடியாக பெரம்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் RD Sekar அவர்களும் திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவியர்களும் இங்கே கள ஆய்வு செய்து இப்பணியை உடனடியாக செய்து தர வேண்டும். இந்த மேம்பால பணிகளை முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்க வேண்டும் என்பதே sembarithi-யின் கோரிக்கை.